வணக்கம் என்று சனிக்கிழமையில் கேட்டதும் கொடுக்கும் கிருஷ்ணனை பாடி அருளை பெறுவோம் கேட்டதும் கோடு பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா கீதையின் நாயகனே கிருஷ்ணா கிருஷ்ணா கேட்டதும் கோடு பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா கீதையின் நாயகனே கிருஷ்ணா கிருஷ்ணா ஏற்றிய தீபத்திலே கிருஷ்ணா கிருஷ்ணா ஏழைகள் மனதை வைத்தோம் கிருஷ்ணா கிருஷ்ணா சாட்சிய மாலையிலே கிருஷ்ணா கிருஷ்ணா தர்மத்தை தேடி நின்றோம் கிருஷ்ணா கிருஷ்ணா கேட்டதும் கோடு பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா கீதையின் நாயகனே கிருஷ்ணா கிருஷ்ணா தாயிடம் வாழ்ந்ததில்லை கிருஷ்ணா கிருஷ்ணா தந்தையை அறிந்ததில்லை கிருஷ்ணா கிருஷ்ணா தாயிடம் வாழ்ந்ததில்லை கிருஷ்ணா கிருஷ்ணா தந்தையை அறிந்ததில்லை ஓரிடம் நீ கொடுத்தாய் கிருஷ்ணா கிருஷ்ணா ஓரிடம் நீ கொடுத்தாய் கிருஷ்ணா கிருஷ்ணா அதை உலகத்தில் வாழவிடு கிருஷ்ணா கிருஷ்ணா உலகத்தில் வாழவிடு கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா கீதையின் நாயகனே கிருஷ்ணா கிருஷ்ணா நீ உள்ள சன்னதியே கிருஷ்ணா கிருஷ்ணா நெஞ்சுக்கு நிம்மதியே கிருஷ்ணா கிருஷ்ணா கோவிலில் கூடி புகுந்தோம் கிருஷ்ணா கிருஷ்ணா கொடைநீழல் தந்தருள்வாய் கிருஷ்ணா கிருஷ்ணா கோவிலில் கூடி புகுந்தோம் கிருஷ்ணா கிருஷ்ணா கொடைநிழல் தந்தருள்வாய் கிருஷ்ணா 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 என்னை இல்லாதொரு தீபம் எறிந்தது கிருஷ்ணா கிருஷ்ணா உன்னை நினைந்தது உருகி இருந்தது கிருஷ்ணா கிருஷ்ணா கண்கள் போலிமை காவல் புரிந்தது கிருஷ்ணா கிருஷ்ணா கண்ணன் திருவடி எண்ணி இருந்தது கிருஷ்ணா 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 கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா கீதையின் நாயகனே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும் நன்றி வணக்கம்